நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையில் சூரிய உதயம் நடக்கும்போது நிறைய மாற்றங்கள், மாயாஜால மாற்றங்கள். ஒவ்வொரு நாளும் மாயாஜாலங்கள் தான். அதை பார்க்கிற தன்மை தான் நமக்கு பெரிய குறையாக இருக்குது. நாம் இந்த பிரபஞ்சத்தையும் உலகத்தையும் மனிதர்களையும் பார்ப்பது என்பது பல்வேறு கண்ணாடிகளை போட்டுக்கொண்டு பார்க்குறோம். 1 2 எல்லாம் கிடையாது, ஏகப்பட்ட கண்ணாடிகள் போட்டு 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 ஒரு கட்டத்தில் பல கண்ணாடிகள் போட்டதுனாலே நம்மளுக்கு பார்வை குறைபாடே கூட ஏற்பட்டிருக்கு. நாம் நினைப்பது போல தான் உலகத்தை பார்க்குறோம், இருப்பது இருப்பது மாதிரி பார்க்கறதில்ல. அதனால் மாயாஜாலம்னா என்னவோ மிகப்பெரிய ஒரு கண்கட்டி வித்தெல்லாம் கிடையாது. மாயாஜாலம்லாம் உலகத்தில் காலையில் ஒரு சூரியனை பாருங்கள், சூரிய உதயத்தில் நட்சத்திர கூட்டங்களிடையே எழும்பக்கூடிய சூரியன், அந்த காட்சிகள் பார்த்திங்கன்னா மாயாஜாலமாக தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களும், உடலில் ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களும் மாயாஜாலமான விஷயங்கள் தான். மலர் தீர்வுகள் என்பது உங்கள் பேட்டர்ன் சொல்லக்கூடிய சிந்திக்கும் விதத்தை மாற்றக்கூடியது முதல் விஷயம். உங்கள் வாழ்க்கை ஓட்டத்தை மடை மாற்றக்கூடியது. அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக பிரபஞ்ச இணைப்பை ஏற்படுத்தக்கூடியது. இப்போது எங்கே வேலை செய்யுது அப்படின்னா குவாண்டம் லெவலில். குவாண்டம்னா என்னங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு புக்கில் சூப்பரான ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. Quantum physics is the psychology of universe அப்படின்னு. அதை தமிழ் படுத்தணும்னா குவாண்டம் இயற்பியல் என்பது பிரபஞ்சத்தின் மனநிலை. அப்போது பிரபஞ்ச மனம்னு வச்சுக்கலாம். இல்லாட்டி டெஸ்லா சொல்கிற மாதிரி, if you want to know the secrets of universe, think in terms of energy, frequency, vibration அப்படின்னு சொல்லுவார். பிரபஞ்சத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஆற்றல், அதிர்வு, அதிர்வெண் போன்ற விஷயங்களை உள்ளடக்கிய மொழியை தெரிந்து கொள்ளுங்கள் ஒட்டுமொத்தமாக. அப்போது எங்கே இது ரொம்ப க்ளோஸாக இருக்குன்னா, அடிப்படையில் ரொம்ப நுட்பமாக எல்லா கலாச்சாரங்களிலும் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய எந்த இடத்துல, அண்டார்டிகாவில் இருந்த பாலைவனத்தில் சகாரா பாலைவனம், அமேசான் காடுகள், ஹிமாலயன் ரீஜன், சைனீஸ் கலாச்சாரம், ஜப்பான் கலாச்சாரம், ஆஸ்திரேலியன் அபாரிஜின்ஸ், விகாஸு, இன்காஸு, ஹோப்பி, பர்மீஸ், எல்லா கலாச்சாரங்கள்லையும் நடு நாயகமாக ஆதார சுருதியாக ஆப்ரிக்கனில் இருக்கிற விட்ச்கிராஃப்ட்னா நெகட்டிவ் கிடையாது, அதாவது விச் டாக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நுட்பமாக இந்த பிரபஞ்ச உணர்வை தெரிந்து கொண்டவர்கள். டோகன் கல்ச்சர், இத்தோப்பியன் கல்ச்சர், இந்த போன கல்ச்சரில் எல்லாத்துலேயுமே ஒரே விஷயந்தான். என்னன்னா பிரதானமாக அரேபியாவில் இருக்கிற எல்லா சுஃபிமார்கள்லேருந்து எல்லாத்துலேயும் ஒரே விஷயம் என்னென்னா இந்த குவாண்டம் வித்தை தான் பல்வேறு விதத்தில் சொல்லியிருக்காங்க. ஆற்றல், அதிர்வியன், அதிர்வலைகள். இதில் மாற்றம் கொண்டு வரும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழுது. நாம் நிகழுது அப்படின்னு எடுத்துக்கிட்டு நாம் எடுத்துக்கிட்டது ஹவாயன் Ho'oponopono அப்படின்றதும் இந்த பீச் வில்லோ பைனுன்னு சொல்லக்கூடிய பேட்ச் இதுவும் இது எல்லாமே அதிர்வலைகளை தான் பேஸ் பண்ணி இயங்குது. எல்லா கலாச்சாரங்களும் அடி ஆதாரமாக இருக்கக்கூடியது இதுதான். அதுதான் வந்து எசாட்டரிக்குன்னுவாங்க. ESOTE esoteric, TRICA, எசாட்டரிக்னா மறைந்திருக்கிற உண்மைகளை குறைந்த நபர்களுக்கு, தனக்கு பிரியப்பட்டவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுதல், இல்லாட்டி அனுபவம் மெச்சூரிட்டி இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொள்வது. ஒரு எல்லா கலாச்சாரத்திலும் எல்லா மதத்திலும் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் பகிரப்படக்கூடிய கருத்துக்களுக்கு எசாட்டரிக்குன்னு, எசாட்டரிக் நாலேஜ் அப்படின்னு. இதில் ஹொப்பனோபோனில் அந்த பீச் வில்லோ பைனில் ஒரு அனுபவங்கள் நமக்கு ரெண்டு பேர் ஒன்று சொன்னாங்க. அதில் அதை சொல்லிவிட்டு அதுக்கான நுட்பம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒருத்தருக்கு பயங்கரமான கை வலி, இடது கை வலி. அந்த வலியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா Ho'oponopono சொல்லியிருக்காங்க, I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive myself அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஆழ்ந்து சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதன் விளைவாக ஒரு நாளோ ரெண்டு நாள்லேயோ வந்து அவங்களுக்கு அந்த வலியே இல்லாமல் போயிருக்கு. இதெல்லாம் நடக்குமா சார் அப்படின்னா, கண்டிப்பாக நடக்கும். ஏன் நடக்கும் அப்படின்னா, ஏன் நடக்கும்ன்றது அப்புறம் சொல்கிறோம். ஒருத்தர் அந்த உடல் வலி போயிடுச்சு, BEECH WILLOW பயன்படுத்துகிறாங்க, Ho'oponopono பயன்படுத்துகிறாங்க. பீச் வில்லோவுடைய ஒரு ப்ரேயர் தான் Ho'oponopono. ஒப்பனப்போவுடைய ஒரு ரெமெடி தான் BEECH WILLOW PINE. இப்படி எடுத்துக்கணும். இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கோ காசு கொடுத்துருக்குறாங்க, ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. அந்த 1 லட்ச ரூபாய்க்கான வட்டியை இவங்களே கட்டியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டு பார்த்து யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு இவங்க வந்து இன்னொரு ஆளுக்கிட்ட வாங்கி அந்த 1 லட்ச ரூபா இன்னொரு நபர் கொடுத்துருக்காங்க. 3 நபர்கள், ஒருத்தர் 1 லட்ச ரூபா கடன் கேட்டிருக்காரு. அவங்க இன்னொருத்தர்கிட்ட யார் கடன் கேட்டாரோ அவங்க போய் இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. 3000 ரூபா இன்னும் வட்டி மாதம் மாதம் கட்டியிருக்காங்க. இவங்களால் கடன் வாங்கி கொடுத்தாங்களே அவங்களால கட்ட முடியல. அதனால் கொடுத்துட்டு இந்த 1 லட்ச ரூபாய் இவங்களே கொடுத்துட்ருக்காங்க. நடுவில் இருந்தவங்க இவங்க அந்த காசை அனுபவிக்கவே இல்லை, அவங்களுக்கு தேவையும் இல்லை, வாங்கி கொடுத்ததுக்காக இவங்க கட்டியிருக்கிறாங்க. அதை மறந்துட்டுருக்காங்க. இந்த Ho'oponopono பண்ண பிறகும் BEECH WILLOW PINE சாப்பிட்ட பிறகு அவங்க திடீர்னு வந்து 7-8 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த காசு அவங்க காலையில் எடுத்துன்னு வந்து அந்த 1 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்துலையும் ஒரு நுட்பமான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா என்னென்னா, நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், இல்லாட்டி எப்படி அந்த பிரபஞ்ச இயக்கங்கள் குவாண்டமில் எப்படி இயங்குது அப்படின்னா, முரண்பாடான சமிக்கைகள், இது நடக்குமா நடக்காதா, இது வந்து யதார்த்தத்துக்கு முரணானதா, நான் நினைக்கிறது வந்து சரியா அப்படின்னா இந்த பிரபஞ்சம் குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு குழப்பமான விளைவுகளே தரும். ஒன்று. இப்போ ஃபஸ்ட்டு இன்ஸ்டன்ட்டு உடல் வலி. உடல் வலியை வந்து வலியை இருக்கக்கூடாது, வலி எனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வலியோட போராடுவதாலே வலி அதிகமாகிறது. அப்போ வலியோட முரண்படாமல் அந்த வலி பக்கத்தில் போய் அந்த கையை எங்கே இருக்குது அந்த கையை பார்த்து I am sorry, please forgive me, I am சாரின்னா மன்னிச்சிரு, உன்னை தப்பாக பயன்படுத்தியிருந்தா, இல்லாட்டி நான் வலியே இருக்குதே, வலி என்பது நிதர்சனமான ஒரு தன்மை என்னன்னா, அது வலி என்பதே ஒரு ரிப்பேர் ஒர்க்கு, அதாவது சரி செய்வதற்காக பிரபஞ்சம் அங்கே வலி ஏற்படுத்திருக்கு. ஏதோ ஒன்று குறைபாடுகள் பெருசாக நடக்க போகுது, அதை சரி பண்ணுறதுக்காக வலி கொடுத்து அதை கவனிக்க வச்சு அங்கே சரி பண்ணுது.
அப்போது அந்த வலியை கவனிக்கிறோம். I am sorry, இந்த மாதிரி நான் ஒன்று தப்பாக நினச்சிட்டேன், இல்லாட்டி தப்பாக பயன்படுத்துகிறேன் இந்த இடத்த, ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, என்னை மன்னிச்சிரு அப்படின்னும் போது அந்த வலியிலிருந்து நம்ம முரண்படவில்லை, அதோடு இணக்கமாக இருக்கிறோம். Thank you அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நன்றி இதற்காக, I love யூனா உன்னோட நான் இணக்கமாக இருக்கிறேன், I forgive my self அப்படின்னும் போது எந்த விஷயத்திலும் முரண்பாடாக இருக்கும்பொழுது அந்த ஒரு பிரச்சனை வந்து இருக்குதுன்னா அதை முரண்படாமல் இருக்கும்போதோ, ஒரு வலி இருக்குதுன்னா அதுக்கிட்ட ஒரு முரண்பாடாக இருக்க இல்லாத போதோ, ஒரு தொல்லை இருக்குதுன்னா அதனிடத்தில் முரண்பாடாக இல்லாத இருக்கும்பொழுது அது தானாக சரியாயிடும். அப்போ ஒப்பனை போல் என்னன்னா நம்மளுடைய எண்ணம் மிக ஆழமாக பிரபஞ்சத்தினோடு கலந்துருக்குது. I am sorry என்பதோ, thank you என்பதோ, I love you என்பதோ, ப்ளீஸ் ஃபர்கிவ் என்பதோ என்று வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடியது. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அதிர்வலை ஏற்படுத்துவது I forgive my self அப்படின்னு. I forgive my செல்ஃப்ன்றது மிக பிரம்மாண்டமான ஸ்டேட்மெண்ட். ஏன் அப்படின்னா நான் இருப்பதால தான் இதெல்லாம் வந்து நடக்குது. நான் என்னை மன்னித்து கொண்டால்தான் எல்லாமே, எல்லா விளைவுகளும் நுட்பமாக இருக்கும். மன்னித்தல் என்பது, என்னை மன்னித்தலும் மற்றவர்களை மன்னித்தல் என்பது இணக்கம் ஆன ஒரு இசைவான ஒரு செயல்பாடு. எப்போ இசைவான ஒரு விஷயம் இருக்குதோ அங்கே எவ்வளோ பெரிய டேமேஜ் இருந்தாலும் ரொம்ப ஆழ்ந்து அதனோடு நீங்கள் ஒரு 9 தடவையோ, ஒரு 10 தடவையோ, ஒரு 11 தடவையோ, ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ, 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, எந்த கண்டிஷனாக இருக்கட்டும், மொத்தமாக சிதைஞ்சு போச்சுங்க உடலில் இருக்கிற விஷயங்கள் இருந்தாலும். நல்லா கவனிங்க, ஒரு சின்ன குழந்தைக்கு இருக்கிற எலும்பும் வளர வர இருப்பவர்களுக்கு எலும்பும் மாறுபடுகிறது. காலம் அதை மாற்றி விடுகிறது. நீங்கள் நுட்பமாக அதிர்வலைக்குள்ளே போனீங்கன்னா காலத்திற்கு கடந்து காலத்தை கண்ட்ரோல் பண்ணுற டெண்டன்சிக்கு வருவீங்க. அப்போது ஹொப்பனோபோல நீங்கள் ஆழ்ந்து நீங்கள் எந்தெந்த கண்டிஷனில் இருக்கிறீங்கன்னும் போது நல்லா கவனிங்க. நான் சொல்கிற முக்கியமான பாயிண்ட், ஒரு 5 வயசில் இருப்பவனுக்கும் 50 வயசில் இருப்பவனுக்கும் அந்த காலம் என்பது உடல் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அப்போது இந்த சிதைவு என்பதும் அந்த காலத்தின் ஏற்பட்டு தான் காலத்துக்கு ஏற்ப தான் நடந்திருக்குது. அப்போ உள்ளே போய் அதுக்குள்ளே ஆழ்ந்து நீங்கள் நின்று அதுக்குள்ளே ஒரு சரண்டர் ஸ்டேட்டில் I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive my செல்ஃப்னு சொல்லும் போது காலத்தை கடந்து அங்கே ஹீலிங் நடக்கும்.
மனம் எந்த இடத்துல நிற்குதோ அங்கே ஆழமாக போயிடும். மனதுக்கு மேலே வந்து அதிர்வலைகள் ஒன்றும் பெரிய விஷயங்கள் அல்ல, மனதனுடைய நுட்பம். அப்போது மிக முக்கியமாக நாம் மனதனுடைய தன்மை வைத்து இந்த ஆழ்ந்த அந்த சஜஷன்ஸை போடும்போது ஒரு இடத்துல ரிலீஃப் பண்ணி அந்த அந்த இடத்துல BEECH WILLOW PINE ரெமடியை ஆயிலில் கலந்து தேய்ச்சோ இல்லாட்டி நம்ம சாப்பிட்டுட்டோ அதை பண்ணும்போது அந்த இடத்துல இணக்கத்தன்மை ரொம்ப அழகாக வந்து உருவாகும். இது ஒரு விஷயம் நடந்த ஹீலிங் நடந்ததுக்கான விஷயம். ஹீலிங் என்பது கண் பார்வையில் நடந்திருக்குது, டிஸ்டன்ஸில் எண்ணத்தில் இருக்கிற ஹீலிங் தான் மிக பிரம்மாண்டமானது. தொடு உணர்வோ கை வைக்கிறதோ இல்லாட்டி மிகப்பெரிய அளவில் வந்து ஏதோ ஒரு ஸ்டிக்கு வைக்கிறதோ கிறிஸ்டல் வைக்கிறதோ இல்லை, எண்ணத்தின் மீது மட்டும் மனதை வைத்து கொண்டு பண்ணலாம். அதுதான் சரியாக வரும். அதை கவனமாக வைத்துக்கொண்டு எண்ணத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே போயிட்டே இருங்க. அது ஒன்று. இன்னொன்று, அந்த செகண்ட் இன்ஸ்டன்ட் நிகழ்ச்சி, ரெண்டாவது நிகழ்ச்சி காசு கிடச்சிது. காசு கிடச்சதில் நமக்கு இருக்கிற முரண்பாடுகள் என்னென்னா, நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம வட்டி கொடுக்குற மாதிரி பண்ணிட்டாங்களே, நம்ம தேவையில்லாத வேலையை இதை பண்ணியிருக்கோமே, இப்படி பண்ணிட்டாங்களே வில்லோ, தேவையில்லாத வேலையை நம்ம பண்ணியிருக்கோமேன்னு பையனு, அவங்கள பார்த்தாவே அந்த காசை பற்றி நினச்சாவே ஒரு பதட்ட உணர்வு, இன்டாலரன்ஸ் உருவாகுது. இந்த மூணு கண்டிஷனை வில்லோ பைனு பீச் எடுக்கும் பொழுது அந்த கண்டிஷன் போயிட்டு அவங்க Ho'oponopono சொல்லியிருக்காங்க. சும்மா சாதாரணமாக அவங்கள நினச்சே சொல்ல, சாதாரணமாகவே I'm சாரின்னா எல்லாத்துக்கும் சொல்லும் போதும் I'm sorry, அதுக்கப்புறம் ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சமநிலைக்கு வர்றீங்க மனதில். அந்த தன்மை பிணக்கு இடர் முரண் இல்லாமல் போகுது. I love you, I forgive myself, thank you, இது சொல்லும் போது அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற முடிச்சுகள் இருக்குல்ல, இந்த கவலை முடிச்சுகள், இந்த பழி உணர்வு முடிச்சுகள், அதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு ரிலீஸ் ஆகும் எனர்ஜியில். அப்படி ரிலீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக யார் வந்து இந்த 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 முடிச்சு இருக்க வச்சுருக்கோம்ல, இருக்க வச்சதுனால எனர்ஜி அங்கே போகல. இங்கே உங்களை நீங்களே மன்னித்து கொண்டு மற்றவர்களும் மன்னிக்கும் போது அது அங்கே ரிலாக்ஸ் ஆகும்போது அந்த எனர்ஜி வந்து ஃப்ளோ ஆகி அவங்கள போய் டச் பண்ணி பிரபஞ்ச ஆற்றலை டச் பண்ணி அவங்களுக்கு உங்களுக்கு தேவையானதை எடுத்து வந்து கொடுத்துட்றாங்க. எதன் காரணமாக அந்த முடிச்சு ஏற்பட்டதோ அந்த முடிச்சுக்கு காரணமான விஷயங்கள் சரி செய்யப்படுகிறது.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போது BEECH WILLOW PINE எடுக்க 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 என்ன உருவாகுதுன்னா, ஹனிசெக்கல் தேவைப்படக்கூடிய ஒரு டெண்டன்சி உருவாகுது. பழைய காலத்தில் இருக்கிற நினைவுகள்லாம் நிறைய கிளந்து எழுந்து பழைய காலத்தில் நான் செய்த தப்புலாம் கரெக்ஷன் பண்ணுறது நடக்குது. அப்போது என்னன்னா மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த BEECH WILLOW PINE கண்டினியூஸாக நம்ம எடுக்கிறவங்க ராக் வாட்டர் எடுத்துகிட்டு எடுக்க சொல்லியிருப்போம், கொஞ்சம் அது எடுக்க சொல்லியிருப்போம். அதுக்கு ராக் வாட்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் BEECH WILLOW PINE எடுத்துகிட்டு ரெட் செஸ்னட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சொல்லியிருப்போம், திருப்பி ராக் வாட்டர் எடுக்க சொல்லியிருப்போம். இப்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஹனிசெக்கிள் ஒரு 3 நாள் எடுத்துகிட்டு திருப்பி BEECH WILLOW PINE ஒரு 6 நாள் எடுத்துகிட்டு திருப்பி 3 நாள் ஹனிசக்கிள் எடுத்துகிட்டு திருப்பி ஒரு 6 நாள் BEECH WILLOW PINE எடுத்திங்கன்னா பழைய காலத்தில் ரொம்ப நாள் இருந்த பிணக்குகள் பிரச்சனைகள்லாம் ஈஸியாக சரியாவதை பார்ப்பீங்க. இந்த BEECH WILLOW பைன்னால் மிகப்பெரிய அளவில் இந்த அவேக்கனிங், ஒரு ஒரு அற்புதமான ஒரு கான்ஷியஸ் அவேக்கனிங் உருவாகும். மலர் அறிவும் ஹொப்பனோபோவும் குவாண்டம் லெவலில் வேலை செய்யுது, நமக்குள்ளேயே வேலை செய்து கொண்டே இருப்பது. அதனால் இதை கூர்ந்து கவனித்து ஒவ்வொன்றும் நீங்கள் ஆழ்ந்து எந்த கண்டிஷனாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் கேட்கக்கூடாது, எல்லாத்துக்கும் பயன்படுத்தி பாருங்கள் சும்மா. ஏனென்றால் திரும்ப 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 உங்களுக்குள்ளே தான் நீங்கள் வந்து அந்த சேஞ்சஸ் ஏற்படுத்திங்க. இந்த உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது உங்களுக்குள்ளே ஏற்படுத்துகிற ஆல்கமிக்கல் சேஞ்சஸ், ஆல்கமிஸ்ட் ரசவாதம். இது ஆக்சுவலாக ஹொப்பனோபோவும் பீச்சும் வில்லோ பைனு இதெல்லாம் வந்து இந்த விஷயங்கள்லாம் ரசவாதத்தன்மை. அதாவது உங்களுக்குள்ளே சேஞ்சஸ் ஏற்படுது. நீங்கள் எங்கே இதை மாற்றுறீங்கன்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய குவாண்டத்தில் மாற்றுறீங்க, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய மனதில் மாற்றுறீங்க. அது விரிந்திருக்கும் போது கலந்து போய் பிரபஞ்ச மனதில் கலருது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் ஏற்படுது. நீங்கள் சுற்றி பாருங்கள், BEECH WILLOW PINE நம்ம வெளியிட்ட பிறகு, இந்த காணொலி வெளியிட்ட பிறகு உலகம் முழுவதும் மிக நெருக்கமாக மிக நெருங்கி ஒன்றி வருகிறது. நிறைய தகவல்கள் இதை பற்றியே வந்து கொண்டிருக்கிறது. அங்கங்கே மாற்றம் வருது, அங்கங்கே சீரமைப்புகள் வருது, அங்கங்கே பழி உணர்வுகள் குற்ற உணர்வுகள்லாம் சமன் செய்யப்படுது, இயற்கையை சமன் செய்துட்டு வருது. நிறைய விஷயத்த இன்னும் வருங்காலில் மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்த போகுது. அதனால் செல்ஃப் கரெக்ஷன் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, எங்களை நாங்களே இந்த 3 காம்பினேஷனில் இந்த 3 மலர் அறிவில் நாங்கள் எங்களை நாங்களே சேஞ்ச் பண்ணிட்டோம்.
எங்களை நாங்களே நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். நான் என் தப்பு எங்கன்றது கண்டுபிடிச்சிட்டேன், என் தொழிலில் எங்கே தப்பு பண்ணேன்னு கண்டுபிடிச்சிட்டேன், என் உறவுகளை எங்கே தப்பு பண்ணேன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. அப்போது BEECH WILLOW PINE எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஹனிசக்கிள் டெண்டன்சி அதிகமாகிடுச்சுன்னா ஹனிசக்கிள் ஒரு 3 நாள் தொடர்ச்சியாக எடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 நாள் BEECH WILLOW PINE எடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் எடுங்க, ஒரு 6 நாள் எடுங்க. இந்த மாதிரி 3 செட்டு எடுத்துகிட்டு அமைதியாக விட்டுருங்க. நம்மளோட நோக்கம் என்பது மலர் தீர்வுகளை சாகும் வரை எடுக்க வேண்டும் என்று இல்லை. உங்களுக்கு ஒரு நிலை வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு கட்டத்தில் உங்களை நீங்களே சரி செய்து கொள்ளக்கூடிய தன்மையும் உங்கள் மனது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் தன்மையும் இது கொடுத்துரும். அதனால் இந்த தளத்தில் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இந்த தளத்தில் வரக்கூடிய வழிகாட்டுகளில் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த தளத்தில் இருக்கிறது உங்களுக்கு புரியல, முரண்பாடாக இருக்குன்னா திரும்ப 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 ட்ரை பண்ணி பார்த்துட்டு புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இதில் முரண்பாடாக இருக்குன்னா நீங்கள் இந்த தளத்தில் நீங்கள் இதை வந்து ஒன்றும் இல்லை, புரோஜனம் இல்லைன்ட்டு விலகி விலகி போயிடலாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, மலர் தீர்வுகள் மட்டும்தான் அந்த உலகத்தில் இருக்கிற தீர்வு முறைகளில் உலகத்தை மாற்ற போகுதுன்னெலாம் இந்த தளம் சொல்லவில்லை. ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் இது மிக எளிமையாக இருக்கிறது. அதனால் இதை பயன்படுத்துறதுனால ஈஸியாக ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி ரிசல்ட்டை பல ஆயிரக்கணக்கான பேர் காமிச்சின்னு வராங்க. அதனால் ஒய் not you, ஏன் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். எந்த ஒரு விஷயத்தையும் ட்ரை பண்ணாமல், அதை பரிசோதிக்காமல், அதை ஆராய்ச்சி பண்ணாமல் நிராகரித்தல் தவறு. அதை உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி இது இதன் காரணமாக நம்ம வந்து இது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை வந்து தேவையில்லைன்னு சொல்லலாம். ஆனால் மிக பெரும்பான்மையான ஆளுங்க அதை பயன்படுத்துறதுனால மிகப்பெரிய விளைவு வரும்பொழுது அது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறது. அதனால் இந்த தளம் முழுவதுமாக நம்மை நோக்கி நம்மை திருப்புவதற்கான தளமாக இருக்குது. வெகு வெகு அதிகமான நபர்கள் குறைந்த காலகட்டத்தில் தங்களை தாங்களே சரி செய்து கொண்டு எந்த விதமான முரண்பாடுகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய தளத்தின் காரணமாக. அதற்காக அந்த முயற்சியை செய்த அந்த நபர்களை வாழ்த்துகிறோம், நன்றி பாராட்டுகிறோம், போற்றுகிறோம். ஏன்னா நம்ம சொல்கிறது ஈஸி, அதை பயன்படுத்தி அதை செயலாக்கம் பண்ணி அதை வந்து வாழ்வாக மாற்றும் போது அவர்களுடைய முயற்சி என்பது மிக அலாதியானது. அதே மாதிரி அந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நம்பிக்கை கடந்து ஆத்தென்டிசிட்டின்னு சொல்லக்கூடிய நம்பகத்தன்மை பெற்றிருக்கிறது இந்த தளம். அதனால் அதை நோக்கி பயணப்படுவோம். நாம் எதை எதை கையாண்டு வருகிறோம் என்றால், நம்மை கையாண்டு கொண்டிருக்கிற இந்த வெளியோடு நாம் இணைந்து அதை கையாண்டு கொண்டு வருகிறோம். அதனால் அது நம்மை சரியான பாதையிலே எடுத்து சென்று கொண்டிருக்கிறது.
விரைவில் நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு நாம் சென்று விடுவோம். நாம் அந்த இடத்துல தான் இருக்கிறோம். ஒரே ஒரு விஷயம், கண் திறந்து பார்க்கணும். எந்த கண்ணாடியும் இல்லாமல் வெறும் கண் கொண்டு, இரண்டு கண்களையும் மூடிக்கொண்டு மனக்கண் கொண்டு பார்க்கும்போது நான் புறப்படுறதுக்கும் எந்த தேவையும் இல்லை, பயணப்படுறதுக்கும் எந்த தேவையும் இல்லை, முடிவாக என்னை பார்ப்பதுக்கு எந்த தேவையில்லை. எப்பயுமே ஏகாந்த சுரூபமாக, பிரம்மஸ்வரூபமாக, சத்தியமாக, எல்லாம் அல்ல பேராற்றலினுடைய கிருபையை பெற்ற எல்லாம் அல்ல பேராற்றலாக நான் இருக்கிறேன் என்பதை உணர்வோம். வெளியே தேடுவதால் எந்த பயனும் இல்லை. வெளியே செல்வதால் எந்த விடுதலையும் பெற முடியாது. விடுதலை என்பது நம்மளே தான். அதனால தான் டாக்டர் பேட்ச் ஃப்ரீ தை செல்ஃப்னு சொல்லுவேன். உங்களை நீங்களே விடுவித்துக் கொள்ளுங்கள். இந்த தளம் உங்களை நீங்களே விடுவித்துக் கொள்வதற்கான மிகப்பெரிய திறவுகோலாக இருக்கிறது. பயணிப்போம். நன்றி.